அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு 3000 வருடம் பழமையான பெருங்கற்கால சின்னங்கள் அமைந்துள்ள இடம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவிநாசி பக்கத்தில் சாமந்தங்கோட்டை கிராமத்தில் உள்ளது. அதாவது பெருங்கற்கால சின்னங்கள் என்பது என்னென்னா, ஒருத்தர் இறந்த பிறகு அவங்களோட நினைவு சின்னமாக அந்த இடத்துல வந்து சில இது கட்டுவாங்க. அதாவது இப்போ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அந்த வீடியோவில் பார்க்கும்போது தெரியும். இதை பற்றி நான் விஷயங்கள் பிறகு சொல்கிறேன். முதல்ல அந்த பெருங்கற்கால சின்னங்கள் கட்டிக்கிற அடிவாரத்துக்கு கீழே இருக்கிற இது ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்குது. எப்படி ஒரு சின்ன குன்று மாதிரி, இந்த சின்ன குன்று மேலே தான் அந்த பெருங்கற்கால சின்னங்கள் வந்து கட்டிக்கிறாங்க. இதை வந்து சில பேர் இதை கடந்து போகும்போது இது ஒரு சின்ன மலை நினச்சி போய்க்கிறாங்க. ஆனால் இதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இதோட வரலாறு என்ன. இதை பாருங்கள். ஒவ்வொரு மரத்துக்கு கீழேயுமே கல்வெட்டங்கள் இருக்கும் பாருங்கள். நான் உங்களுக்கு கல்வெட்டங்கள் காட்டுறேன், இப்படி வாங்க. மறக்காமல் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து மற்றவர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி பாருங்க, காட்டுங்க, ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இது பார்த்தா உங்களுக்கு கல்வெட்டங்கள் மாதிரி தெரியும். பாருங்கள், உங்களுக்கு கல்வெட்டுகள் மாதிரி இருக்கும் பாருங்கள். ஒவ்வொரு மரத்துக்கு கீழேயுமே கல்வெட்டுகள் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இதையும் பாருங்கள். சமீப காலத்தில் இந்த இடத்துல ஒரு கருப்பராயன் சாமி வச்சு வணங்குறாங்க. பார்த்துக்குங்க. இப்போ நாம் வந்து அந்த கல்வெட்டங்கள் இருக்கிற இப்போ வந்து மலையை சுற்றிட்டு நம்ம அந்த கல்வெட்டங்கள் இருக்கிற இடத்துக்கு போகிறோம். பாருங்கள், நான் ஏதோ கதை விட்ற கட்டுக்கதைன்னு சொல்லி நினைக்கலாம், ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை. பாருங்கள், எப்படின்னா உங்களுக்கு தெளிவாக சொல்லணுன்னா, அதாவது பெருங்கற்களான ஈமச்சின்னங்கள், அதாவது நம்ம இந்த காலகட்டத்தில் வந்து இறந்தவங்களுக்கு வந்து நாம் வந்து சமாதி கட்டுறோம். அது மாதிரி அந்த காலகட்டங்களில் வந்து ஈமச்சின்னங்களை ஏற்படுத்திய காலம் வந்து பெருங்கற்காலம். இது வந்து இரும்பு காலம். அன்றைய காலத்தில் வந்து இரும்புகள் நாம் வந்து பயன்படுத்தப்பட்ட காலம் வந்து இரும்பு காலம் சொல்கிறோம் இல்லைங்க.
அந்த காலத்தோட வந்து தொடர்புடைய காலம். அதில் வந்து கல் பதுக்காமல் இருக்கலாம், நெடுங்கற்களாக இருக்கலாம், கல்வட்டமாகவும் இருக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து நம் முன்னோர்களை வந்து நிலத்தினுள் அமைக்கப்பட்ட ஈமச்சின்னங்கள். அதனால் அது மேலே வந்து சிறு கற்களை வந்து நாம் வந்து குவிச்சு வணங்குவோம். இதைத்தான் வந்து நம்ம கல் படுக்கைன்னு சொல்லுவோம், கற்குவியல்னு சொல்லுவோம். இது வந்து இது இப்போதைக்கு எங்கே கிடச்சிருக்குன்னா சாமந்தக்கோட்டையில் இருக்குதுங்க. இது இது நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு பக்கத்தில் வந்து ஈமச்சின்னங்கள் வந்து ஒரு 4 பக்கம் கல் படுக்கையும் மேலே வந்து வச்சு பண்ணியிருப்பாங்க. இது வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்குது இந்த கல், அதாவது இந்த கற்குவியல் கல் படுக்கை. இது சுமார் எவ்வளோனா 32 அடி விட்டமுங்க. 32 அடி விட்டம் கொண்ட கல் குவியல். இந்த மலையோட ஹைட் எப்படின்னா 15 அடி இருக்குது. அதே மாதிரி இது எப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு 4 அடிக்கு, அதாவது ஒரு கல் ஹைட் வந்து 4 அடி உயரத்துக்கு வந்து பக்கவாட்டில் வச்சுக்கிறாங்க சுற்றி, அந்த மலையை சுற்றி. அப்படி வைக்கும்போது உங்களுக்கு என்ன மேலே இருந்து வந்து அதை சரியாமல் இருக்கிறதுக்கோசரம் அப்படியே இது இந்த கல்வட்டங்கள் வந்து பண்ணிக்கிறாங்க. இது வந்து சின்ன சின்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோவில் தெரியும். இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்ப்பீங்க. சின்ன சின்ன கல் வந்து இந்த மலையை சுற்றி நிறையா இருக்குது. அதெல்லாம் சரிஞ்சு கீழே போகாமல் இருக்கிறதுக்கு சுற்றி முத்தி அடுக்கிக்கிறாங்க. இது வந்து எப்படின்னா இது வந்து ஒரு கல்லறை அமைப்பு தான். அதனால் இது வந்து ஒரு பெருங்கற்கால சின்னம். இது வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய இதெல்லாம் சரிங்களா. இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நாம் வந்து இதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயம். இதில் மிகப்பெரிய விஷயம் என்ன, நொய்யல் நதிக்கரை நாகரிகம் போல் இது வந்து கௌசிக நதிக்கரை நாகரிக ஓரத்தில் இது கிடைக்கப்பட்டுள்ளது. அதனால் கௌசிக நதிக்கரை நாகரிகத்தையும் நாம் வந்து ஆராய்ச்சி பண்ணால் நம்மளுக்கு மிகப்பெரிய விஷயங்கள் கிடைக்கும்.
இது அந்த பெருங்கற்கால சின்னங்கள் எப்படி வளர்ச்சி இப்படி கட்டிக்கிறாங்க பாருங்க. கீழே ஒரு வரிசை, அதுக்கு மேலே ஒரு வரிசை, அதுக்கு மேலே வரிசைகள். அன்றைய காலகட்டங்களில் வந்து எப்படி கட்டிக்கிறாங்க பாருங்க. இதுக்கு அடியில் உண்ணி எத்தனை வரிசை இருக்குன்னு யாருக்கும் தெரியாது.
அதாவது பெருங்கற்காலம் சின்னங்கள் அமைந்துள்ள இடத்த பாருங்கள், வியூ பாயிண்ட் பாருங்கள். இது ஒரு நதிக்கரை. இது ஏதாவது பக்கத்தில் தண்ணீர் ஓடி இருக்க வேண்டும், அதுக்குள்ள அடையாளம் இருக்குது பாருங்கள். அதாவது அந்நிய நாடுகளில் வந்து ஒரு சின்னங்கள் கண்டுபிடித்து அது எவ்வளோ பாதுகாக்கப்பட்டு வருகிறதோ, ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் கண்டுபிடித்த எண்ணற்ற சின்னங்கள் அழிவு பாதையை நோக்கி செல்கிறது. அதுபோன்று இந்த 3000 ஆண்டுகள் பழமையான இந்த பெருங்கற்கால சின்னம் எப்படி பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்பதை நீங்கள் பாருங்கள். அதாவது நீங்கள் நினைக்கலாம், இவனுக்கு என்ன தெரியும் பெருங்கற்கால சின்னம் என்ன சொல்லலாம். அதுக்குண்டான அடையாளங்களை பாருங்கள், இணையத்திலே சென்று பாருங்கள், உங்களுக்கு அப்புறம் தெரியும். நான் அதை கதை போடுறேன் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குங்க எப்படி அழகாக வரிசையாக வச்சுருக்காங்க பாருங்க. அடுக்கில், இந்த அடுக்கில் எதுக்குன்னா அன்றைய காலங்களில் இறந்தவங்களுக்காக பண்ண வேண்டிய தீம இதுங்க பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மற்றவங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், மற்றவங்களுக்கு இந்த வீடியோ பகிருங்க. இந்த 3000 வருட பழமையான பெருங்கற்கால சின்னத்தை பாதுகாக்க ஆவலப்படுத்துவோம். அதே போல் எனக்கு முன்னாடி இந்த பெருங்கற்கால சின்னத்தை கண்டுபிடித்த முன்னோர்களுக்கு பூங்குன்றன் ஐயா, அப்புறம் அக்னி சிறகு முடியரசனன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும் மகிழ்ச்சிகளையும் இந்த தமிழ் சமூகத்தின் சார்பாக நான் எனது நன்றியுடன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.